எனக்கு என் அக்காவையும் மாதவனையும் இப்பொழுதே பார்க்க வேண்டும். கிளம்புங்கள், என்னுடன் வந்து அவர்கள் வசிக்கும் இடத்தை காட்டுங்கள். உங்களுக்கு கோடி புண்ணியம் என்று ஆவேசம் பிடித்தவள் போல் உணர்ச்சி வசத்தில் தடுமாறினாள். திடீரென்று எழுந்து வாசலுக்கு சென்றாள். பையா, டிரைவரை கூப்பிட்டு காரை எடுத்து வரச் சொல் என்று உத்தரவிட்டாள். வேகமாக மாடி அறைக்கு ஓடி கூந்தலை சீவி சட்டென அலங்கரித்துக் கொண்டாள். வேறு ஆடை உடுத்திக்கொண்டு விரைவாக கீழே இறங்கி வந்தாள். அம்மா என்று ஏதோ பேச சாம்பு தாத்தா முயற்சி செய்தார். மைதிலி அவரை மேலே பேசவிடவில்லை. பலவந்தமாக அந்த கிழவரை நெட்டி தள்ளி இழுத்துச் செல்லாத குறையாக அழைத்து கொண்டு சென்றாள். தான் வந்த காரியம் இவ்வளவு சுலபத்திலே முடிந்துவிடவே சாம்பு தாத்தாவுக்கு ஆனந்தம் தாள முடியவில்லை. இருக விற்றென விரைவாக வந்து முகத்தில் வீசிய குளிர்ந்த காற்றை அனுபவித்த வண்ணம் கண்களை மூடிக்கொண்டு காரின் ஆசனத்தின் மீது சாய்ந்து கொண்டார் சாம்பு தாத்தா. அவர் உள்ளத்திலே சாந்தி நிலவியது. வெளியே புறப்படுவதற்காக கூந்தலை வாரி முடிக்க கண்ணாடி முன் வந்து நின்ற பத்மினி துயரத்துடன் பெருமூச்செறிந்தாள். விதவிதமான கொண்டைகளை முடித்து அழகு செய்து மகிழ்ந்து வாழ உதவிய அவளது நீண்ட கூந்தல் இந்த சில மாதங்களில் உதிர்ந்து முதுகின் பாதி அளவாக குறைந்து விட்டிருந்தது. பளபளவென்று தங்கம் போல் மின்னிய கன்னங்கள் இரண்டும் நலிந்து சதைப்பற்று குறைந்து ஒளி மங்கி காணப்பட்டன. கண்களைச் சுற்றிலும் பரவி நின்ற கவலை திரைகள் அவள் வயதை பத்து வருஷம் அதிகப்படுத்தி காட்டிக் கொண்டிருந்தன. தாழம்புவை ஒத்த மேனி அழகு குலைந்து கருத்து வாடி அவள் மிகவும் சோர்ந்து காணப்பட்டாள். கண்ணாடியில் பிரதிபலித்த தன் உருவத்தை ஏக்கத்துடன் வெறித்து பார்த்து கொண்டே அவள் மெல்ல சீப்பினால் கூந்தலை வாரி கொண்டிருந்தாள். ஆபீஸிலிருந்து அப்பொழுதுதான் கௌரி சங்கரன் திரும்பி வந்திருந்தான். நேரே மாடியறைக்கு வந்த அவன் தன் உடைகளை கழற்றிவிட்டு வேறு உடுத்தி கொண்டு தங்கை நின்று கொண்டிருந்த ஹாலுக்குள் நுழைந்தான். மேஜை மீது வைக்கப்பட்டிருந்த துணிப்பையை கண்டதும் பத்மினி தையல் வகுப்பிற்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறாள் என்பதை அவன் ஊகித்து கொண்டு விட்டான். சூரியன் அஸ்தமிக்கும் சமயம் ஒரு நாள் போல தன் தங்கை வீட்டை விட்டு தையல் வகுப்பிற்கும் சிநேகிதிகள் வீட்டுக்குமாக சென்று ஊரை சுற்றி திரிந்து கொண்டிருந்ததைக் காண அவனுக்கு சகிக்கவில்லைதான். தாயில்லா குழந்தை என்று செல்லம் கொடுத்து வளர்த்து விட்டதனால் அவனால் அவளிடம் கடுமையாக பேச முடியவில்லை. அவள் போக்கை கண்டித்து புத்தி கூறவும் இயலவில்லை. ஏதேதோ சொல்ல வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் நினைத்து கொண்டு அவன் சகோதரியிடம் வருவான். அவள் கண்களில் குடிகொண்டு நிற்கும் துயரத்தின் சாயையை அவனை ஊமையாக்கிவிடும். இவ்வாறு தன் மன உணர்ச்சிகளை பகிரங்கமாக கூறிக்கொள்ள முடியாது. நாளைக்காகட்டும், அதற்கு மறுநாளாகட்டும் என்று ஒத்தி போட்டுக்கொண்டு நாட்களை கழித்தான். தையல் வகுப்புக்கு இவ்வளவு நாழிக்கு மேல் எதுக்கம்மா என்று கூற வேண்டும் என எண்ணி வாயை திறந்தான் அவன். ஆனால் அவனால் பேச முடியவில்லை. கண்ணாடியிலிருந்து திரும்பிய பத்மினி சகோதரனை பார்த்து லேசாக புன்முறுவல் செய்தாள்.
அண்ணா, தையல் கிளாஸுக்கு போய்விட்டு அப்படியே என் சிநேகிதி விமலா வீட்டில் இன்று சாப்பிட்டு விட்டு வரப்போகிறேன். விமலா தன் காரிலேயே திரும்ப என்னை பத்திரமாக அனுப்பிவிடுவதாக வாக்களித்திருக்கிறாள் என்று சொன்னாள். ம் என்று ஒரு சிறு கனைப்பு மட்டும்தான் அவன் தொண்டையிலிருந்து புறப்பட்டது. தையல் வகுப்பாம், சிநேகிதி வீட்டில் விருந்தாம், இதெல்லாம் என்ன கூத்து? இங்கே நீ வந்து மாதங்கள் எத்தனை ஆகப் போகின்றன? ஸ்ரீகாந்தன் என்ன ஆனான்? அவன் உடம்பு எப்படி இருக்கிறது என்று அறிந்து கொள்ள உனக்கு அக்கறையே இல்லையே. நீ என்ன பெண் என்று ஆத்திரத்துடன் கூச்சலிட வேண்டும் போல் ஒரு பயங்கரமான உணர்ச்சி அவனது உள்ளத்தை அது சமயம் உலுக்கிக் கொண்டிருந்தது. அவனால் அப்படி பேசவே முடியவில்லை. என்ன அண்ணா, என்ன ஒரு மாதிரி இருக்கிறீர்களே என்று வியப்புடன் வினவிய தங்கை தன் அலங்காரத்தை முடித்துக்கொண்டு பையை கையில் எடுத்துக்கொண்டாள். அவள் வெளியே புறப்பட ஆயத்தமாகிவிட்டதை அறிந்த கௌரி சங்கரன் தனது கோபத்தை கட்டுப்படுத்த உதட்டை கடித்து கொண்டு நின்றான். நான் கேட்டதற்கு பதிலே இல்லையே, உங்கள் உடம்பிற்கு என்ன என்று பத்மினி விசாரித்துவிட்டு லேசாக சிரித்தாள். ஒன்றுமில்லை, தலைவலி என்று முனகிவிட்டு அங்கே நிற்க விருப்பமில்லாதவனாக அவன் கீழே இறங்கி சென்று விட்டான். துணிப்பையை தோளில் மாட்டிக்கொண்டு பாதரட்சைகளை காலில் திணித்து கொண்டு மாடிப்படிகள் மீது மெதுவாக இறங்கி கீழே வந்தாள் பத்மினி. அது சமயம் வாயில் புறத்து ஹாலின் தரை மீது உட்கார்ந்து கொண்டு தன் கடைக்குட்டிக்கு தலைவாரி பின்னி கொண்டிருந்தாள் மதனி சுசீலா. வயதிலே அவள் பத்மினியை விட பல வருஷங்கள் மூத்தவள், நாலைந்து குழந்தைகளின் தாயார். மேலும் புக்ககத்திற்கு வந்த நாள் தொடங்கி அவள் தாயில்லாத குழந்தை பத்மினியை தன் மகளைப் போல் கருதி பாசம் காட்டி பாசமுடன் நடத்தி வந்திருந்தாள். எனவே அவளுக்கு தன் மன உணர்ச்சிகளை விட்டு பேச மிகவும் உரிமை இருந்தது. கௌரி சங்கரிடம் இல்லாத மன துணிவு அவளிடம் இருந்தது. இது நாள் வரை விட்டு பிடிப்போம் என்று அவள் ஏதும் கூறாது வாளாவிருந்தாள். ஆனால் அன்று மாலை சிநேகிதி ஒருத்தி வந்து கூறிய சில அசம்பாவிதமான விஷயங்களை கேட்ட பின்னர் அவளது ஆத்திரமும் கோபமும் கட்டுக்கொள்ளவில்லை. தன் அருமை நாத்தனாரை பற்றி ஊரில் தெரிந்தவர்கள் அவதூறு பேசுவதை அவள் கேட்டுக்கொண்டு மௌனமாக இருக்க முடியவில்லை. எனவே அவள் பத்மினியை கண்டதும் அவசரமாக குழந்தையின் ஜடையை முடித்துவிட்டு விருக்கென எழுந்திருந்தாள். என்ன மன்னி, அண்ணாவுக்கு தலைவலியாமே, கொஞ்சம் சூடாக காப்பி கொடுத்துப்பார் என்று சிரித்து கொண்டு பேசியபடி அங்கு வந்த பத்மினியை அவள் வெறித்து பார்த்தாள். ஹேமு, நீ போய் வாசலில் விளையாடு என்று அதட்டி குழந்தையை அப்பால் போகச் செய்துவிட்டு, பத்மினி இங்கே வா, இப்படி உட்கார், உன்னோடு எனக்கு கொஞ்சம் பேச வேண்டும் என்று அதட்டினாள். மதனியின் போக்கு பத்மினிக்கு மிகவும் புதுமையாக தான் இருந்தது. சாந்தத்தின் சொரூபமாக இருந்த சுசிலாவின் முகத்திலே கோபம் அலையலையாக எழுந்து மறைவதை அவள் ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டு, என்ன மணி, என்ன விஷயம் என்று கேட்ட வண்ணம் அங்கிருந்த ஒரு ஆசனத்தில் அமர்ந்தாள். நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒரு நாள் போல் அஸ்தமிக்கும் வேளையில் நீ ஊரை சுற்றி திரிய புறப்பட்டு விடுகிறாய். இது நன்றாகவே இல்லை என்று கோபத்துடன் சீறினாள் சுசீலா.
பத்மினிக்கு துக்கம் தொண்டையை அடைத்து கொண்டது. அவமானத்தினால் முகம் சிவந்து போயிற்று. சின்ன குழந்தையை மிரட்டுவது போலல்லவா மதனி தன்னை மிரட்டுகிறாள் என்று தனக்குள் எண்ணி பத்மினி வெகுண்டாள். தையல் வகுப்பு ஆறு மணிக்குத்தான் தொடங்குகிறது. அதனால் இந்த நேரத்திற்கு போக வேண்டியிருக்கிறது. இதில் என்ன தப்பு என்று உரத்த குரலில் கோபமாக பதிலளித்தாள் பத்மினி. உஸ், ஏன் இப்படி இரைந்து கத்த வேண்டும்? மெல்ல பேசு, எனக்கு காது செவிடல்ல என்று அவளை அடக்கிய சுசிலாவின் கோபம் தணியவே இல்லை. நாலு மாதமாக நானும் பார்த்து கொண்டே இருக்கிறேன். நீ ஒன்றும் உருப்படியாக தையல் கற்றுக்கொண்டதாக எனக்கு தெரியவில்லை. புருஷனை விட்டுவிட்டு பிறந்தகத்திலே தனியாக இருக்கிற பெண் இருட்டு வேளையில் சந்தும் பொந்துமாக சுற்றி கொண்டிருந்தால் பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள்? இதெல்லாம் உனக்கு நன்றாக இருக்கிறதா? யோசித்து பார் என்று உருமினாள் அவள். வம்புக்கார கழுதைகளுக்கு வேலை என்ன மன்னி? அவர்கள் என்னை பற்றி வேண்டுமென்றே என்ன வேண்டுமானாலும் சொல்லிக் கொள்ளட்டும். எனக்கு ஒன்றும் அக்கறை இல்லை, எனக்கு ஒன்றும் பயமும் இல்லை என்று இரைந்து கூச்சலிட்டாள் பத்மினி. அவள் கண்களில் நீர் துளிர்க்கத் தொடங்கியது. உனக்கு அக்கறை இல்லை, ஆனால் எனக்கு அக்கறை அதிகமாக இருக்கிறது. சமூகத்தை பற்றி உனக்கு பயம் இல்லை, ஆனால் எனக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது. உங்க அண்ணா ஓஹோ என்று வாழாவிட்டாலும் ஏதோ மானமாக இது நாள் வரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதை குட்டிச்சுவராக்கி என்னை பார்த்து ஊர் சிரித்து கை கொட்டி மகிழ நீ இப்பொழுது இங்கே வந்து சேர்ந்திருக்கிறாய். உன்னை செல்லமாக வளர்க்கவும் நல்ல இடத்தில் கொண்டு கொடுக்கவும் என் உன் வாழ்வை வளமாக்கவும் உன் அண்ணா எத்தனை பாடுபட்டார். அவர் பட்ட சிரமமெல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் போல் வீணாகிவிட்டதைக் காண என் மனம் பற்றி எரிகிறது என்று படபடவென்று சுசிலா பொறிந்து தள்ளினாள். கன்னத்தின் மீது வழிந்த கண்ணீரை ஆத்திரத்துடன் அவசரமாக துடைத்துக் கொண்டாள் பத்மினி. போதும் மன்னி, ரொம்பவும் பேச வேண்டாம். நல்ல இடத்தில் கொண்டு கொடுக்க அண்ணா ரொம்பத்தான் பாடுபட்டு விட்டார். வியாதி பிடித்த ஒருவனுக்கு கொண்டு பலி கொடுத்தீர்கள். அதைவிட பாழுங்கிணற்றில் தள்ளியிருக்கலாம் என்று கிரீச்சிட்டு அலறினாள். நாங்கள் உன்னை கொடுக்கும்போது ஸ்ரீகாந்தனுக்கு என்ன குறைச்சல்? நல்ல படிப்பு, உத்தியோகம், ஆஸ்தி, அந்தஸ்து, ஆரோக்கியம் எல்லாம் நிறைந்துதான் இருந்தன. சொல்லப்போனால் உன் அதிர்ஷ்டம்தான் அவனை இந்த பயங்கர நிலைக்கு கொண்டு வந்து விட்டது. ஆமாம் பத்மினி, நான் ஒன்று கேட்கிறேன். ஸ்ரீகாந்தனுக்கு வந்திருக்கும் நோய் உனக்கு வந்திருந்தது என்று வைத்துக்கொள், அப்பொழுது என்ன நடந்திருக்கும் என்று கோபத்தோடு கேட்டாள். ஏதாவது ஒரு தர்ம ஆஸ்பத்திரியில் அனாதையாக கிடந்து நோயுடன் வேதனைப்பட்டு உயிரை விட்டிருப்பேன். என்னை பற்றி யாருக்கு அக்கறை என்று சீறினாள் பத்மினி. உன்னை பற்றி நாங்கள் எல்லோரும் அக்கறைப்படுவதனால்தான் இவ்வளவு கடுமையாக உன்னோடு பேச வேண்டியிருக்கிறது. உனக்கும் இதே மாதிரி உடம்புக்கு வந்திருந்தால் ஸ்ரீகாந்தன் உன்னை வைத்து ரட்சித்து மிகவும் பாசமாக நடத்தியிருப்பான்.
ஏன் அப்படி சொல்கிறேன் தெரியுமா? ஸ்ரீகாந்தன் நீ எண்ணுவது போல் அவ்வளவு கேவலமான மனிதன் அல்ல. நீ உன் கணவனை சென்று காண மனமில்லாது உன் கடமையை புறக்கணித்தால் நாங்களும் உன்னுடன் கூடி மௌனமாக இருந்துவிட முடியுமா? சில தினங்களுக்கு முன் நானும் உன் அண்ணாவும் அவனை காண உங்கள் வீட்டுக்கு சென்றிருந்தோம். முன்னை விட அவன் உடல்நிலை இப்போ எவ்வளவோ தேவலை. அவன் உடம்பை வாட்டும் நோய் க்ஷயம் அல்லவாம். எங்களோடு அவன் மிகவும் மரியாதையாகத்தான் பேசினான். இப்படிப்பட்ட நல்ல புருஷனை மனம் நோக செய்து விட்டாளே நம் பத்மினி என்று நான் உள்ளூர ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டேன். இதையெல்லாம் பற்றி உன்னிடம் பேச உன் அண்ணாவுக்கு தைரியமில்லை. அவர் முகத்திற்கு அஞ்சி நான் இது நாள் வரை இவைகளை ரகசியமாக வைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இன்று மத்தியானம் என் சிநேகிதி சொன்ன சில வதந்திகளை கேட்டதும் என் ரத்தம் கொதிக்க ஆரம்பித்து விட்டது. எனக்கு தாங்க முடியவில்லை, சொல்லிவிட்டேன். தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்ட பின்னர் சுகம் துக்கம் இரண்டையும் சமமாக பங்கிட்டு கொள்ள தயாராக இருக்க வேண்டும். கொல் என்றபோது வாயை திறந்துவிட்டு கடிவாளம் என்றதும் வாயை மூடிக்கொள்ள முடியுமா? உன் ஓரகத்தி மைதிலியை பார்த்தாவது நீ பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். பொறாமை உணர்ச்சியினால் நீ அவளை பற்றி இழிவாக அடிக்கடி பேசுகிறாய். ஆனால் எனக்கு அவள் மீது மதிப்பு அதிகம் ஏற்பட்டிருக்கிறது. உன் நாத்தனார் பூரண கர்ப்பிணியான அவளை வீட்டை விட்டு விரட்டிய போது எத்தனை கஷ்டப்பட்டிருப்பாள். வேலை இல்லாது அவள் கணவன் திண்டாடிய போது எத்தனை அவதிப்பட்டிருப்பாள். கஷ்டகாலத்திலே கணவனுடன் ஒத்துழைத்ததனால்தான் இன்று செல்வத்தின் சுகத்தை சந்தோஷமாக அனுபவிக்கிறாள். இந்த நகரத்தில் அவளுக்கு எத்தனை மதிப்பு தெரியுமா என்றாள் முடிவில் பெருமூச்சு விட்டு கொண்டு. எல்லாம் பணம் பண்ணுகிற காரியம். மைதிலி இப்போது பணக்காரியாகிவிட்டாள். அதனால் இந்த ஊரார் அவளை விழுந்து சேவிக்கிறார்கள் என்று ஆத்திரத்துடன் பற்களை கடித்தாள் பத்மினி. பணத்திற்கு ஓரளவு மகிமை இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் எல்லோருமே பணத்திற்காக மனிதருக்கு மதிப்பு கொடுத்து விடுவதில்லை என்றாள் சுசீலா பதிலுக்கு. சரி மன்னி, மைதிலி என்னை விட எல்லா விதத்திலும் உயர்ந்தவள், ஒப்புக்கொண்டு விட்டேன். உனக்கு திருப்தி தானே என்று வெடுக்கென பதிலளித்த பத்மினி விற்றென்று எழுந்து கைப்பையை தூக்கி கொண்டு பாதரட்சைகள் டக் டக் என ஒலிக்க வெளியே சென்று விட்டாள். இவ்வளவு எடுத்து சொல்லியும் இந்த அடங்கா பிடாரி பெண்ணின் மனதில் ஒன்றும் பதியவில்லையே என எண்ணிய சுசிலா மிக்க மனவேதனை அடைந்தாள். கோபம், ஆத்திரம், துக்கம், ஏமாற்றம் என்ற பல்வேறு உணர்ச்சிகள் அவளது தாய் அன்பு நிறைந்த உள்ளத்தை குமுறச் செய்தன. ஆபீஸ் அறையிலிருந்து வெளியே வந்த கௌரி சங்கரன் மனைவியின் முகத்தை ஆவலுடன் பார்த்தான். ஹாலில் நடந்த அந்த நீண்ட சம்பாஷணையை அவன் அடுத்த அறையில் அமர்ந்தபடி கேட்டுக்கொண்டிருந்ததனால் அவனுக்கு தனி விளக்கம் தேவையில்லாதிருந்தது.
உங்கள் தங்கைக்கு என்னால் முடிந்தவரை எடுத்துச் சொன்னேன். பிறகு அவள் பாடு. நல்லது கெட்டது என்று பேதம் தெரிந்து கொள்ள தெரியாத பச்சை குழந்தையல்ல அவள் என்று அதிருப்தியாக மொழிந்துவிட்டு பெருமூச்சுடன் உள்ளே தன் காரியங்களை கவனிக்கச் சென்று விட்டாள் சுசீலா. வீட்டை விட்டு மிக கோபத்துடன் புறப்பட்ட பத்மினி விரைவாக நடந்து பஸ் நிற்கும் இடத்திற்கு வந்தாள். ஏனோ அரை மணி நேரம் காத்திருந்தும் அவள் செல்ல வேண்டிய இடத்திற்கு போகும் பஸ் அன்று வரவில்லை. நகத்தை கடித்துக்கொண்டு சுற்றுமுற்றும் மனவேதனையுடன் உற்று பார்த்த வண்ணம் அவள் கலங்கிக் கொண்டு நின்றாள். சூரியன் அஸ்தமிக்கும் நேரம் சமீபித்து விட்டதனால் முனிசிபாலிட்டியாரின் தெரு விளக்குகள் எரியத் தொடங்கின. பஸ் நிற்கும் இடத்தின் அருகே இருந்த கடைகளிலும் விளக்கு ஏற்றப்பட்டதனால் எங்கும் ஒரே ஜோதிமயமாக காணப்பட்டது. தன்னை சுற்றிலும் பரவுகின்ற வெளிச்சத்தை வெறித்து பார்த்தாள் பத்மினி. தன் வாழ்க்கையில் படர்ந்து நின்ற இருள் அவளுக்கு அது சமயம் இரட்டிப்பு மடங்கு மிகவும் பயங்கரமாக தோன்றியது. ஆமாம், பத்மினியின் வாழ்வின் முடிவு என்ன? இதே அவல நிலையில் எவ்வளவு நாட்கள் அவள் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? கழுத்திலே கம்பளி மப்ளரும் புலிக்கட்டம் போட்ட புஷ்கோட்டும் கருப்பு நிஜாரும் தங்க பிரேம் கண்ணாடியுமாக அருகில் நின்று கொண்டிருந்த ஒரு மனிதன் பத்மினியை தன் கடைக்கண்ணால் ஒரு முறை கண்காணித்து கொண்டிருந்தான். நகத்தை கடித்தபடி திரு திருவென விழித்து கொண்டு நின்ற அந்த இளமங்கையின் தோற்றம் அவனுக்கு தவறான சிந்தனைகளை உண்டாக்கியது. டைம் என்ன என்று தாழ்ந்த குரலில் அவளை கேட்டுவிட்டு ஆவலுடன் அவள் முகத்தை உற்று பார்த்தான். கனவிலிருந்து விழித்தவள் போல் பத்மினி திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். அவள் அருகே நின்ற மனிதன் மிகவும் துணிவாக நெருங்கி வந்து விஷம சிரிப்புடன், எதிரே தெரிகிற சினிமா கொட்டகைக்கு போகலாமா என்று வினவினான். சி, ஷட்டப் என்று கோபத்துடன் சீறினாள் பத்மினி பதிலுக்கு. ஏனோ அவள் உடல் பயத்தில் நடுங்கியது. நெஞ்சு படபடவென்று அடித்து கொண்டது. முகத்தில் துளிர்த்த வியர்வையை துடைத்து கொண்டு பஸ் வருவதற்கு காத்திருக்க பிரியமில்லாமல் வழியே சென்ற ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை கையமர்த்தி நிறுத்தினாள். எங்கே அந்த மனிதன் பின்தொடர்ந்து வந்து தன்னை பிடித்து கொண்டு விடுவானோ என்று அஞ்சியவளாக கலவரத்துடன், சீக்கிரம் மேட்டு தெருவுக்கு போ என்று பதட்டமாக ரிக்ஷாக்காரனுக்கு உத்தரவிட்டாள். உலகம் எத்தனை பயங்கரமானது! ஒரு புறம் பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து விட்டோம் என்ற ஒரு கோஷம், மற்றொரு புறம் அபலை ஸ்திரீகளின் பலகீன நிலையை உபயோகிக்க கண்குத்தி பாம்பாக அலையும் இந்த சமூக கழுகுகளின் திருவிளையாடல்கள் என தனக்குள் எண்ணி வேதனைப்பட்ட பத்மினிக்கு அப்பொழுது உலகத்திலே மிகவும் பெரிய மகானாக போற்றப்பட்ட ஒரு புனித மனிதரின் பொன்மொழி ஞாபகத்திற்கு வந்தது. ஒரு நாடு எப்பொழுது பூரண சுதந்திரம் அடைந்துவிட்டது என்று கூற முடியும்? ஒரு நாட்டில் எப்பொழுது ராமராஜ்யம் நடப்பதாக கூற முடியும்?
நடு இரவின் போதும் சர்வ அலங்கார பூஷணியாக இளமை பிரயாயத்து பெண் ஒருத்தி கள்ளர்கள் கயவர்கள் விட புருஷர்களின் தொந்தரவின்றி பயமின்றி தனியே தெருவில் செல்ல முடியுமோ? அபலை என்ற நிலை என்று பெண்களுக்கு ஒழியுமோ? அன்றுதான் அந்த நாடு பூரண சுதந்திரமடைந்த நாடு. அதுதான் ராமராஜ்யம். புத்தபிரானுக்கு போதி மரத்தடியில் ஞானோதயம் ஏற்பட்டது போன்று பத்மினிக்கு தடதடவென்று தெருவில் சென்று கொண்டிருந்த சைக்கிள் ரிக்ஷாவின் குடையின் கீழ் அமர்ந்து உட்கார்ந்த நிலையில் ஞானோதயம் ஏற்படத் தொடங்கியது. சீ, இது என்ன வாழ்க்கை என தன்னை பற்றி அவள் அலுத்து கொண்டாள். மேட்டு தெருவிற்கு வந்ததும் அவள் குறிப்பிட்ட இலக்கமிட்ட கட்டடத்தின் முன்பு ரிக்ஷாக்காரன் வண்டியை நிறுத்தினான். பல ஆபீஸுகள் நிறைந்த அந்த கட்டடத்தின் ஒரு பகுதியில் சில அறைகளில் வெளியிடங்களில் வேலை செய்து கொண்டிருந்த வாலிபர்கள் சிலர் குடியிருந்தார்கள். தையல் வகுப்புகள் நடந்து கொண்டிருந்த பகுதிக்கு செல்லும் மாடிப்படிகள் மீது அவசரமாக ஏறினாள் பத்மினி. அது சமயம் வெளியே போக கிளம்பிக் கொண்டிருந்த சில வாலிபர்கள் அந்த வழியே கீழே இறங்கி வந்து கொண்டிருந்தார்கள். மேலும் இடித்து விடுகிறவன் போல் கொஞ்சமும் மரியாதையின்றி இறங்கி வந்த வாலிபன் ஒருவன் மிகவும் அட்டகாசமான குரலில் கோரமாக நகைத்தான். அச்சா, பலே பலே என்று அவன் பத்மினியை பார்த்துவிட்டு உரத்து கூவினான். சற்று முன் அனுபவித்த அதிர்ச்சியிலிருந்து முற்றிலும் மீண்டிராத பத்மினிக்கு இதை கேட்டதும் தூக்கி வாரி போட்டது. கலவரமும் பீதியும் நிறைந்தவளாக அவள் தடுமாறிக்கொண்டு மேலே ஏறிச் செல்ல முயற்சி செய்தாள். யாரடா அது? உனக்கு தெரிந்த புள்ளியா என்று பரிகாசமாக வினவினான் மற்றொருவன். இதுவா? இது பெரிய நோட்டட் பிக்சர் அசசர். தனக்கு தெரிந்த அரைக்குறை ஆங்கிலத்தில் பதில் கூறிவிட்டு பல்லை காட்டினான் அந்த ஆசாமி. அவனது குரல் முன்பு எங்கேயோ கேட்டது போல் மிகவும் பழக்கமானதாக தொனிக்கவே வியப்பும் கோபமும் தாள முடியாது பத்மினி திரும்பி பார்த்தாள். என்ன ஆச்சரியம்! அவர்கள் வீட்டில் ஒரு காலத்தில் சமையல் வேலை செய்து கொண்டிருந்து விட்டு பிடிக்காது வெளியேறிவிட்டிருந்த சாமண்ணாதான் அவ்வாறு அவளை இகழ்ச்சியாக பேசியவன். அவனுக்கு என்ன தைரியம்! உன்னை திரும்பி பார்க்கிறாளடா என்று கூச்சலிட்டு கை கொட்டி நகைத்தான் மற்றொருவன். சாமண்ணாவை சொல்லி குற்றமில்லை. ஒரு காலத்தில் அவனுக்கு சமதியாக நின்று பேசி பழகியது தன் தவறு. அதை பயன்படுத்தி கொண்டு இப்பொழுது அவன் பரிகாசம் செய்து அவதூறு பேசுகிறான் என்று தனக்குள் உணர்ந்த பத்மினியின் மென்மையான உள்ளம் வேதனை தாள முடியாது துடித்தது. அவமானத்தில் உடல் குன்றி போய் அவள் மௌனமாக தலையை குனிந்து கொண்டு வகுப்பிற்குள் சென்றாள். வாழ்வு என்பது ஒரு பெரிய சமுத்திரம். அதில் தன்னந்தனியாக நீந்தி செல்ல புறப்பட்டிருக்கும் ஒரு அபலை பெண்ணிற்கு எதிரியாக எத்தனை சுறாமீன்கள், எத்தனை திமிங்கலங்கள். பல்வேறு சிந்தனைகளில் அவளால் நீண்ட நேரம் தையல் வகுப்பை காண கவனிக்க முடியவில்லை. தனக்கு தலைவலி என்று ஆசிரியையிடம் சொல்லி அவளிடம் விடைபெற்று கொண்டு கீழே இறங்கி வந்தாள்.
அன்று அடைந்த இரு அனுபவங்களுக்கு பிறகு அஸ்தமித்த பின்பு தெருவில் தனியே நடக்க அவளுக்கு அச்சமாக இருந்தது. எனவே மீண்டும் ஒரு சைக்கிள் ரிக்ஷாவை வாடகைக்கு பேசி அதில் ஏறிக்கொண்டாள். வீட்டை விட்டு புறப்படும் முன் அவள் விமலா வீட்டின் விருந்துக்கு போகும் உத்தேசத்துடன் தான் வந்திருந்தாள். ஆனால் இப்பொழுதோ மனம் முற்றிலும் மாறுபட்டிருந்தது. சிங்காரவேலன் தெருவுக்கு வண்டியை விடு என்று கூறிவிட்டு கண்களை மூடிக்கொண்டாள். வண்டி தெருவில் நுழைந்ததும் தாங்கள் குடியிருந்த அந்த வீட்டின் முன் நிறுத்தச் சொல்லி கீழே இறங்கினாள். முகத்தில் வழிந்த வியர்வையை துடைத்து கொண்டாள். ஸ்ரீகாந்தனிடம் என்ன பேசுவது, எப்படிப்பட்ட வரவேற்பு கிடைக்கும் என்று தனக்குள் எண்ணி கலவரமுற்றவளாக அவள் மெல்ல நடந்து வாயிற்படியை அணுகினாள். ஆனால் பத்மினி திடுக்கிட்டு வாயிற்படியிலேயே நின்று விட்டாள். கதவு பூட்டப்பட்டிருந்தது. அதன் ஒரு ஓரத்தில் வீடு வாடகைக்கு விடப்படும் என்று எழுத்துக்கள் கொண்ட அட்டை தொங்கிக் கொண்டிருந்தது. மைதிலியின் உள்ளம் அமைதியின்றி தத்தளித்துக் கொண்டிருந்தது. தாம்பத்திய வாழ்விலே அதுவரை அவள் கணவனுக்கு எதிராக எந்த விதமான காரியமும் செய்ததில்லை. வருங்காலத்தில் எல்லோரது நலனையும் உத்தேசித்து சில தினங்களாக அவள் நீலகண்டனை கேட்காத சில காரியங்களை செய்து கொண்டிருந்தாள். சாம்பு தாத்தாவுடன் நாத்தனாரை சந்திக்க சென்ற தினத்திலிருந்து அவள் தன் கணவனுக்கு எதிராக சில காரியங்கள் செய்ய வேண்டி வந்துவிட்டது. தம்பியின் மனைவியை எதிர்பாராத சமயம் சந்திக்க நேர்ந்த மங்களம் முதலில் அவளிடம் ஏதும் பேசவே இல்லை. கோபம், அவமானம், வெட்கம் என்ற பல்வேறு உணர்ச்சிகளுக்கு ஒருங்கே அடிமையாகிவிட்ட அவள் மைதிலியை பித்தம் பிடித்தவள் போல் வெறித்து பார்த்துவிட்டு தலையை குனிந்து கொண்டு மௌனமாகிவிட்டாள். இந்த நிலை வெகு நேரம் நீடிக்கவில்லை. சாம்பு தாத்தா கடந்து போன சம்பவங்களின் தாத்பரியத்தை விளக்கி சொல்லவே மங்களம் மனம் கரைந்து குழைந்து போய்விட்டாள். வைதவியம் எய்துவிட்ட போது தன்னை நேரில் கண்டு துன்பத்தை பகிர்ந்து கொள்ள வந்த மைதிலியையும் நீலகண்டனையும் பத்மினி முதலானோர் உள்ளே விட மறுத்துவிட்டனர் என்ற உண்மை அறிந்ததும் மங்களத்தின் மனதிலே ஏற்பட்ட கொந்தளிப்பு அடங்கிவிட்டது. உண்மையாகவா மைதிலி, இவ்வளவு நாட்களும் உங்களை பற்றி தவறாக எண்ணிக்கொண்டிருந்தேனே என்று திணறிவிட்டு சிறு குழந்தையை வாரி அணைத்துக் கொள்வது போல தன் தம்பி மனைவியை மார்புடன் தழுவிக்கொண்டு கண்ணீர் விட்டு கதறிவிட்டாள். பல நாட்களாக அவள் உள்ளத்திலே குவிந்து குமரி கொண்டிருந்த துன்பச் சுமை தனக்கு வேண்டிய அன்பான மனிதர்களை கண்டதும் கண்ணீராக பெருகி ஓடியது. ஒரு விதத்தில் நன்மையாகவே முடிந்தது. தன் துயரத்தை தன்னுடன் பங்கிட்டு அனுபவிக்க இந்த துர்பாகிய நிலையிலும் உண்மையான அன்பு நிறைந்த உறவினர்களும் சிநேகிதர்களும் இருக்கிறார்கள் என்ற உண்மையானது அவள் உள்ளத்திற்கு மெத்த ஆறுதலை கொடுத்தது. சஞ்சலத்தில் புண்ணாகிவிட்டிருந்த மங்களத்தின் உள்ளம் ஓரளவு சாந்தியை பெற்றது. இவ்வளவு நாட்கள் கழித்து மைத்திரியுடன் மனம் சமாதானமுற்ற போதிலும் அவள் மனமுவந்து செய்ய முன்வந்த எந்தவிதமான உதவியையும் பொருள் உதவியையும் அவள் ஏற்க மறுத்து பிடிவாதத்துடன் புறக்கணித்து விட்டாள். தாங்கள் செல்வத்தில் சகல சௌபாக்கியத்தையும் அனுபவித்து அனுபவித்துக் கொண்டு வாழும் பொழுது வறுமையின் பிடியிலே அனாதை போல் பட்டினியுடன் போராடும்படி தன் அருமை நாத்தனாரை பார்த்து கொண்டிருக்க மைதிலியின் மனம் ஒப்பவே இல்லை. உதவிகளை அவள் ஏன் ஏற்க மறுத்தாள் என்ற காரணத்தை வெளிப்படையாக கூறாவிடனும் மைதிலிக்கு அது நன்கு விளங்கிவிட்டது. நீலகண்டன் நேரடியாக தானே வந்து தன்னை வற்புறுத்தி வேண்டவில்லை என்ற மனத்தாங்கல் அவளுக்கு. இது விஷயத்தில் கணவனது மனநிலையை மைதிலி நன்கு அறிவாள். இவ்வளவு நாட்கள் சென்றுவிட்ட போதிலும் நீலகண்டன் மனதிலே வன்மம் குறையவில்லை. துக்கம் விசாரிக்க போன இடத்தில் தனக்கு கிடைத்த வரவேற்பினால் மனம் வெகுண்டு போயிருந்த உள்ளத்திலே மன்னிப்பு என்பதன் சாயை சிறிதும் இருக்கவில்லை. ஒரு சமயம் கணவன் இவ்வளவு நாட்களில் மனம் சிறிது மாறியிருக்கலாகாதா என்ற ஆவலுடன் மங்களத்தை சந்தித்த சில தினங்களுக்கு பின்னர் மைதிலி தனியே இருக்கையில் மெதுவாக தன் நாத்தனாரை பற்றிய பேச்சை தொடங்கினாள். மங்களம் என்ற பெயரை கேட்டதும் நீலகண்டன் முகம் சுருங்கியது. கோபக்கனல் கண்களில் மிதந்தது. மைதிலி, களைத்து வீடு வந்திருக்கும் சமயம் என்னிடம் பேசுவதற்கு வேறு சந்தோஷமான விஷயமே ஏதுமில்லையா என என்றுமில்லாத கோபத்துடன் சீறி விழுந்தான். தனது அவல நிலையில் தம்பி தன்னை வந்து நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூற இன்னும் வரவில்லை என்ற மங்களத்திற்கு மெத்த மனத்தாங்கல். அக்காவை மன்னிப்பதா என்ற வன்மம் நீலகண்டனுக்கு. இவர்கள் இருவரின் உள்ளத்தில் விசித்திரமான போராட்டத்திற்கிடையே மைதிலி என்ன செய்வதென்று தோன்றாமல் மெல்லவும் முடியாது, விழுங்கவும் முடியாது, பயங்கர நிலையில் தவித்துக் கொண்டிருந்தாள். கணவரின் உறவினர்களுக்கு அவர்களது வறுமை நிலையில் உதவ அவள் உள்ளம் ஒருபுறம் துடித்தது. கணவருக்கு தெரிந்தால் கோபிப்பாரே என்ற அச்சம் இன்னொரு புறம் அவளை வாட்டியது. எனினும் தன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அவள் சாம்பு தாத்தாவின் இச்சைப்படியே பண உதவி செய்து ஸ்ரீகாந்தனை நகரத்தில் பிரபலமானதொரு நர்சிங் ஹோமில் சேர்த்து சிகிச்சை செய்விக்க ஏற்பாடு செய்திருந்தாள். மங்களத்தைப் போன்று ஸ்ரீகாந்தன் முரண்டு கொள்ளவில்லை. நான் சொன்னபடி கேள் என்று சாம்பு தாத்தா ஒரு அதட்டல் போட்டதும் அவன் தன்னை காண வந்த மைதிலியிடம் மிகவும் மரியாதையுடன் நடந்து கொண்டு அவள் உத்தரவுக்கு கட்டுப்பட்டு நர்சிங் ஹோமுக்கு உடனே சென்று விட்டான். பொருள் உதவிகளை ஏற்க மறுத்துவிட்ட போதிலும் தினசரி ஒரு முறை தன் நாத்தனார் ஜாகைக்கு சென்று அவளது க்ஷேம லாபங்களை மைதிலி அறிந்து கொண்டிருந்தாள். வாரத்திற்கு ஒரு முறை சாம்பு தாத்தாவுடன் நர்சிங் ஹோமிற்கு சென்று மைத்துனரின் உடல் நலன் பற்றி விசாரித்து வந்து கொண்டிருந்தாள். இவ்வாறு பல நாட்கள் கணவனுக்கு தெரியாது அவள் காரியங்கள் செய்து கொண்டிருந்தாள். மறைமுகமாக தான் கணவனுக்கு செய்ய நேர்ந்த இந்த சிறிய துரோகம் அவள் உள்ளத்தை ரம்பமாக அறுத்து கொண்டிருந்தது. மைதிலிக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களும் நிறைந்திருந்தும் இந்த சில காரணங்களால் அமைதியே இருக்கவில்லை. அன்று ஜெயஸ்ரீயின் பிறந்த நாள். காலையிலேயே தம்பதிகள் இருவரும் குழந்தைகளுடன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை ஆராதனைகளை முடித்துக்கொண்டு திரும்பியிருந்தார்கள். வழக்கம்போல் நீலகண்டன் காலை ஆகாரம் முடிந்ததும் தன் அலுவலகத்திற்கு கிளம்பி சென்று விட்டிருந்தான். குழந்தைகள் இருவரும் சாப்பிட்டு முடித்ததும் அவர்களை அன்று பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பவில்லை. அதற்கு பதில் தன்னுடன் வெளியே அழைத்து செல்ல அவசரமாக அவர்களுக்கு அலங்காரம் செய்ய தொடங்கினாள். ஒரு நாள் குழந்தைகளை நீ வரும்போது கூட்டிக் கொண்டு வரக்கூடாதா? நான் அவர்களை ஒரு தடவையாவது கண்களால் பார்த்து மகிழலாகாதா? உன் கணவன் ஏதாவது தடை உத்தரவு போட்டிருக்கிறானா என்ன என்று மங்களம் அதற்கு முதல் நாள் மாலை மைதிலி அவளை சந்திக்கச் சென்றிருந்த போது கேட்டாள்.
அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை அக்கா. வீணாக உங்கள் தம்பியை பற்றி தவறாக நினைக்க வேண்டாம். நாளைக்கு ஜெயஸ்ரீக்கு பிறந்த நாள். உங்களை கண்டு நமஸ்கரித்து ஆசி பெறுவதற்கு இங்கே வருவாள். அப்பொழுது ரவியையும் அழைத்து வருகிறேன் என்றாள் மதில் மைதிலி பதிலுக்கு. கணவனை கேட்காது குழந்தைகளை அழைத்துச் செல்ல அவளுக்கு உண்மையில் அச்சமாக தான் இருந்தது. அதே சமயம் தன் நாத்தனாரின் கனிந்த வேண்டுகோளை புறக்கணிக்கவும் முடியவில்லை. முடிவில் ஒரு வழியாக திட மனதுடன் மறுநாள் காலை குழந்தைகளுடன் மங்களத்தையும் ஸ்ரீகாந்தனையும் காண புறப்பட்டாள். முதல் நாள் திட்டப்படி சாம்பு தாத்தா அவர்களை அழைத்துச் செல்ல காலை பத்து மணி பொழுதிற்கு பங்களாவிற்கு வந்திருந்தார். தன் படுக்கை அருகே வந்து நின்ற இரு குழந்தைகளையும் வைத்த கண் வாங்காது ஸ்ரீகாந்தன் ஆச்சரியத்துடனும் பரிவுடனும் பார்த்தான். யாரம்மா இந்த மாமா என்று மெல்ல கேட்டுவிட்டு சங்கோஜத்துடன் தாயின் புடவை தலைப்பில் முகத்தை பதித்து கொண்டாள் ஜெயஸ்ரீ. இடுப்பில் இரண்டு கைகளையும் வைத்துக்கொண்டு வியப்பினால் விரிந்த கண்களை நாலாபுரம் சுழல விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு ரவி பிரமித்து போய் நின்று கொண்டிருந்தான். ரவி, ஜெயஸ்ரீ, இவர் உங்களுடைய சித்தப்பா, நமஸ்தே சொல்லுங்கள் என்று மைதிலி தன் குழந்தைகளை மைத்துனருக்கு அறிமுகம் செய்து வைத்தாள். அட, என் சமத்து கண்ணு என்று உற்சாகத்துடன் கூவிய ஸ்ரீகாந்தன் ஜெயஸ்ரீயை தூக்கி சேவித்த நிலையில் ஒன்று சேர்த்து குவிந்திருந்த அவளது சிறு கரங்களை முத்தமிட்டான். மன்னி, உங்களைப் போல ஜெயஸ்ரீ மிகவும் சாந்தமான ஒரு பெண்ணாக வளர்வாள் என்று நினைக்கிறேன். சாயலில் அதிகம் அண்ணாவைப் போலிருந்தாலும் குணத்தில் உங்களைப் போல்தான் இருப்பாள் என்று நினைக்கிறேன் என்றான் அவன் சிரித்து கொண்டு. என்னவோ பின்னால் போக போகத்தான் தெரியும். உங்கள் வீட்டு குணம் உடம்பில் அதிகம் ஏறியிருந்தால் இவளும் அத்தையைப் போல ரொம்ப பிடிவாதக்காரியாக இருப்பாள், அல்லது அப்பாவைப் போல ரோஷம் மிகுந்தவளாக இருப்பாள். எப்படி இருந்தால் என்ன, க்ஷேமமாக இருக்க வேண்டியது அவ்வளவுதான் என் போன்றவர்கள் பிரார்த்திப்பது. ஸ்ரீகாந்தா, இன்னைக்கு ஜெயஸ்ரீக்கு பிறந்த நாள். சித்தப்பாவை பார்க்க வரும்போது அவள் வெறும் கையோடு வரவில்லை. அம்மா அதிசிரத்தையோடு செய்த சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாள் என்று சிரித்த சாம்பு தாத்தா தான் சுமந்து கொண்டு இருந்த டிஃபன் பாத்திரத்தை மேஜை மீது வைத்தார். அப்படியா என்று புன்முறுவலுடன் வினவிய ஸ்ரீகாந்தன் குழந்தையை அன்புடன் அணைத்து உச்சி முகர்ந்து ஆசீர்வதித்துவிட்டு மேஜை மேலிருந்த பழங்களில் இரண்டை எடுத்து அவள் கரத்தில் அளித்தான். சிறிது நேரம் மைதிலி அங்கே இருந்து அவனது உடல்நிலை அபிவிருத்தியை பற்றி விசாரித்துவிட்டு வெளியே செல்ல கிளம்பினாள். சாம்பு தாத்தா குழந்தைகளை கூட்டிக் கொண்டு முன்னால் சென்றார். நான் வருகிறேன் என்று விடைபெற்று கொண்டு புறப்பட்ட மைதிலியை மன்னி என்று பரிவுடன் அழைத்தான் ஸ்ரீகாந்தன்.
வாயிற்படி அருகே சென்றுவிட்ட மைதிலி என்ன வேண்டும் என்று விசாரித்து கொண்டு மீண்டும் திரும்பி வந்தாள். மன்னி, ஒன்றுமில்லை. என் அண்ணாவின் பாக்கியத்தை நான் குறிப்பிடாமல் இருக்க முடியவில்லை. தற்சமயம் செல்வத்தின் சிறப்போடு வாழ்கிறாரே, அதை நான் சொல் அதை நான் சொல்லவில்லை. வறுமையிலும் செல்வத்திலும் கஷ்டத்திலும் சுகத்திலும் கை கொடுத்து ஆதரவுடன் வாழ்வை பகிர்ந்து கொள்ள முன் வந்து நிற்கும் தங்களையொத்த நல்ல பெண்மணியை வாழ்க்கை துணைவியாக தேடிக்கொண்டாரே, அந்த பாக்கியத்தை நான் குறித்து பேசாமல் இருக்க முடியவில்லை என்று உணர்ச்சி பொங்க கூறிவிட்டு முகத்தை தாழ்த்தி கொண்டான். இந்த புகழுரைகளை கேட்டு மனம் நாணிய மைதிலி அது சமயம் மைத்துனரின் மனதிலே குமுறி கொந்தளித்திருந்த உணர்ச்சி போராட்டத்தை ஓரளவு ஊகித்து கொண்டு விட்டாள். பாழுற்ற தன் இல்வாழ்வை எண்ணி மனம் உடைந்து போயிருந்த அவன் மீது அவளுக்கு பச்சாதாபம் ஏற்பட்டது. உங்கள் உடம்பு குணமாகி கொண்டு வருவது போல் மற்ற எல்லாமும் விரைவில் சரியாகிவிடும் என்று சுருக்கமாக ஆறுதல் சொன்னாள். தாயை போன்ற கனிவு நிறைந்த அவளது வார்த்தைகள் ஸ்ரீகாந்தனுக்கு மிக்க ஆறுதலை உண்டாக்கின. நமஸ்காரம் மன்னி. ஒன்றே ஒன்று உங்களிடம் நான் கேட்க விரும்புகிறேன். கடந்து போன எல்லாவற்றையும் மறந்து என்னை மன்னிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மன்னித்து விட்டீர்களா மணி என்று மிகவும் பணிவாக கேட்டான். அவளது விழிகளில் நீர் திரையிட்டு கொண்டு நின்றது. பச்சாதாபத்தில் மனம் உருகி போன மைதிலி, மன்னிப்பு வேண்டும்படி அவ்வளவு பெரிய குற்றம் நீங்கள் என்ன செய்து விட்டீர்கள்? நாம் எல்லாவற்றையும் மறந்து விடுவோம் என்றாள். மன்னி, எனக்கு அண்ணாவை நேரில் பார்த்து பேச மிகவும் ஆசையாக இருக்கிறது. அவரிடமும் நான் மன்னிப்பு கோர வேண்டியவன் என்றான் மன எழுச்சியுடன் ஸ்ரீகாந்தன்.